Welcome to Gingergarlic Vlogs. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பிரெட் மசாலா. இது வந்து வீட்டில் இருக்க திங்ஸை வச்சே நீங்கள் செய்யலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி. ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் நெய் இல்லைன்னா எண்ணெய் விட்டுக்கோங்க. மூணு ஸ்லைஸ் ப்ரெட்டை இந்த மாதிரி கட் பண்ணி ஒரு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி லைட்டாக டாஸ் பண்ணிக்கோங்க. டாஸ் பண்ண ப்ரெட்டை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. அதே பேனில் இன்னும் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை போட்டு லைட்டாக வந்து வதக்கிக்கோங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், இஞ்சி பூண்டு பேஸ்ட் வாசனை போகிற வரைக்கும் அதையும் லைட்டாக வதக்கிட்டு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள், கால் டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி, கால் டீஸ்பூன் தனியாத்தூள் வந்து போட்டு லைட்டாக தண்ணி ஊற்றி மசாலா எல்லாம் குக் ஆகிறதுக்கு கொஞ்சம் நேரம் விடுங்க. அடுத்ததாக ஒரு சின்ன தக்காளியை கட் பண்ணி அதுவும் வந்து இது கூட சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா சாஃப்டாக ஆகிற வரைக்கும் குக் பண்ணிவிட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க, நிறைய போடாதீங்க. அடுத்ததாக கெச்சப் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக இந்த டாஸ் பண்ணி வச்சுருக்க ப்ரெட்டை போட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொத்தமல்லியை தூவி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்திங்கன்னா இந்த சூப்பரான பிரெட் மசாலா ரெடிங்க. இது கிட்டத்தட்ட இந்த சிக்கன் டேஸ்ட்டுக்கு வரும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து போர் அடிக்கும் போது இல்லை வந்து ரொம்ப பசிச்சுதுன்னா ஈவினிங் டைம் இல்லை மார்னிங் டைம் எந்த டைமில் வேணால் இதை செஞ்சு சாப்பிடலாம். கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Meet you next time.